வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணார்பேட்டை வடக்கு பைபாஸ் ரோட்டில் எஃப்எக்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் எதிர்புறத்தில் தி ஓஜி பிராண்டட் ஃபேக்டரி shoes, apparels, back bag, branded surplus காலணி விற்பனையகம் திறப்பு விழா நடைபெற்றது. நிர்வாகத்தின் குடும்பத்தினர் திறந்து வைத்தனர். இது நெல்லையில் முதல் பிராண்டட் சர்ப்ளஸ் காலணி விற்பனையகமாகும். ஆன்லைன் வலைதள விலையை விட குறைவான விலையில் இங்கு காலணிகள் கிடைக்கிறது. 365 நாட்களும் 70% சிறப்பு விலையில் கொடுக்கிறார்கள். இங்கு மாணவர்கள் கல்லூரி அல்லது பள்ளிகளின் அடையாள அட்டையை காண்பித்து மொத்த தொகையில் கூடுதலாக 5% தள்ளுபடி பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உடற்பயிற்சி கூடத்தின் மெம்பர்ஷிப் கார்டு காண்பித்து மொத்த தொகையில் 5% தள்ளுபடி பெற்றுக்கொள்ளலாம். பிராண்டட் காம்போ காலணிகளை வாங்கினால் 2000 மதிப்புள்ள பேக் பேக்ஸ் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. 2500க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் ஒரு உற்சாக பரிசு வழங்கப்படுகிறது. 5000த்துக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 5000 மதிப்புள்ள டபுள் பேக்ஸ் இலவசமாகவும், 10,000த்துக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் ஒரு பிக் பிரீமியம் ட்ராலி பேக் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. விழாவில் தொழிலதிபர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர் வழக்கறிஞர் எம் முருகன் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
செந்தில் புதுசாக ஓஜி இதில் ஒரிஜினல் பிராண்டட் செப்பல்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாரு. ஷூஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லாவே இருக்குது. கிளாசிக்காகவும் இருக்குது, யூனிக்காகவும் இருக்குது.
ஒரிஜினலாக இருக்குது.
இதை எல்லாருமே யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாரும் வரணும். அது அதனுடைய ப்ரைஸும் ரொம்ப எஃபெக்டிவ். இந்த அளவுக்கு நிறைய இதாக டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.